ஐயோ நசீமா, மக்க சம்பா ரவையில பிரியாணி பண்ண நல்லா இருந்துச்சுடா. வெஜிடபிள் பிரியாணி மாதிரி பண்ணேன், நல்லா இருந்துச்சு.
வெஜ் பிரியாணிடா, நான் சம்பா பிரியாணி. பட் ஆனா எனக்கு கொஞ்சோண்டு தான் கொடுத்தான் டேஸ்ட் பாக்குறதுக்கு.
அவ பாரு, அதுக்கு ஹாஸ்டல் ஃபுட்டே பரவாயில்ல போங்க அப்படின்னு சொல்லிட்டா. நீ வீட்டுக்கு வா, செஞ்சு தரேன் ஒரு டைம் கண்டிப்பா.
வேணாண்டா, வீட்டுக்கு வந்தாலும் கடைசியில உனக்கு சம்பா ரவை தான்.
மிஸ்டர் ப்ரோ வந்து அரவிந்த் சகோ,
சம்பான்னு வச்சதுக்கு ரம்பான்னு வச்சிருந்தா பார்த்தே என் ஊர் நம்பி இருக்கும்.
மிஸ்டர் வந்து அரவிந்த் சகோ, விக்கி எல்லாரும் பாவம்.
ஆமா கரெக்ட் தான்.
அரவிந்த் வந்து நல்லா கேளுங்க மக்கள் குரல், ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு. லைக் போட்டியாடா? எத்தனை லைக்கு?
லைக் டன். ஐம்பத்தி மூணு யார்?
கத்தாத கத்தாத, பாப்பா எந்திரிச்சுக்குவா, கத்தாத. ஏன்
நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம ஐம்பத்தி மூணு லைக்கை தொட்டுட்டோம். ஸோ மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம் இந்த விஷயத்த. இதுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம பிரியா வந்து லாஸ்ட் ஸ்டார்டிங்லேயே என்ன லைக்கே வர மாட்டேங்குது, எல்லாத்தையும் லைக் கேளுங்க லைக் கேளுங்க லைக் கேளுங்கன்னு சொல்லிட்டே இருந்தாப்புல. ஆனா அந்த பேனரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இவ சட்டார்னு சேனல்ல யாரும் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதனால நம்ம பிரியா வந்து கோச்சிக்கிட்டு லைவை விட்டு போயிட்டு. ஓ பிரியா பிரியா,
அரவிந்த் ப்ரோ, மக்கள் குரல் ப்ரோ, நான் இங்க ஃபன்னு தான், என்டர்டெயின்மெண்ட்க்கு தான் நான் பேசுறேன், not serious bro. அது நமக்கு தெரியுது அரவிந்த் ப்ரோ, வர்ற பொண்ணுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
நம்ம ரஜு புரிஞ்சுக்குவாப்ல விடுங்க.
ஹாய் நித்தி அண்ணி, வாங்க வாங்க வணக்கம்.
ஹாய் நித்யக்கா வணக்கம்.
அது புதுசா வந்ததுனால உங்களுக்கு தெரியல.
ஆஹ் அதாவது கண்டினியூவா பேசுறீங்க சொன்னாங்க.
ஒரு நாலஞ்சு நாள் கண்டினியூவா பேசினா இது இப்படித்தான், என்ன சொன்னாலும் இந்த பையன் இப்படியாதான் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பழகிரும். நித்தி அண்ணி வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஹாய் நித்யக்கா, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? லைவ்ல இணைந்திருக்கும் என் அன்பு அக்காவுக்கு இரவு வணக்கம் சொல்வது நான் உங்கள் அன்பு தம்பி collaboration-with-JP. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா?
பதினெட்டு படி காவல்காரன் நான் யாருன்னு தெரியலையா அண்ணா?
தெரிகிறது தம்பி. வணக்கம் வணக்கம். பதினெட்டு படி காவல்காரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi Sreema, welcome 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 the Sri.
Super super super. ஹாய்டா ஸ்ரீசெல்லம், லைவ்ல இணைந்திருக்கும் ஸ்ரீசெல்லத்துக்கு இரவு வணக்கம். ஸ்ரீசெல்லம் வந்தாச்சு. Aravind bro pickup line continue பண்ணுங்க.
Sri Sri hair pack சொல்றேன்.
ஸ்ரீ ஹேர் பேக் ரெடிடா. பட் ஆனா அழகுறையா கேட்டு வச்சிருக்கிறா, கேட்டு வச்சுக்கா.
ஒரு ஹேர் பேக்கு, ரெண்டு ஹேர் பேக் சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. ஒரு கை அளவு கருவேப்பிலை, அதுல பாதி கை அளவு மருதாணி, பாதி கை கொஞ்சமா ஒரு வெந்தயம், ஒரு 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 ஸ்பூன் வந்து ஊற நைட்டே ஊற வச்சு அந்த வெந்தயத்தை எடுத்துக்கோ. கருவேப்பிலை, மருதாணி, வெந்தயம் இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்சியில போட்டு அரைச்சி நல்லா ஹேருக்கு பேக் மாதிரி போட்டு வா வாரத்துல ஒரு டூ டைம்ஸ் பண்ணு. நல்லா வாஷ் பண்ணு, ஹேர் நல்லா சூப்பரா இருக்கும் மாமா.
நித்யக்கா சாப்பிட்டாச்சா? என்ன இன்னைக்கு நைட் டின்னர் அக்கா? Srichellam, what is the night today dinner டா பேபிமா?
அரவிந்த் வந்து டிபி சிசி ரெஜினா உங்க ரிலேட்டிவ் தானே, கொஞ்சம் சொல்லிருங்க சிசி பர்சனலா. ஐயோ அவங்க லைவுக்கு வருவாங்க, அப்பப்ப வந்து பேசுவாங்க.
ஐயோ ஆமா, ரிலேட்டிவ்னா நம்ம லைவுக்கு அப்பப்போ வருவாங்க போவாங்க. ஜெர்மனில இருந்து வராங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சொல்லி புரிய வச்சிடறோம். ஓகே.
ஒண்ணும் இல்லை, நித்யா வந்து நீண்ட நாளுக்கு அப்புறமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நித்யா சொல்லியிருக்காங்க.
என்னாச்சு அக்கா, இத்தனை நாளா எங்க போயிருந்தீங்க? What is this அக்கா?
நிக்கி நீ அந்த ஸ்ரீநிதி மாமான்னு சொல்லியிருக்கா, ஹார்ட் கொடுக்குறா. அப்படி நித்தியமா சாப்பிட்டாச்சா? பதினெட்டு படி காவல்காரன் நான் யாருன்னு சொல்லுங்க பாப்போம் அண்ணா.
வினோத் தம்பி தானே?
அரவிந்த் வந்து ஐயோ அகைன் பிக்கப் லைனா அப்படின்னு வாய் ஜிப்ப போட்டு மூடிக்கிட்டாரு. நீ ஸ்ரீநிதி என்ன ஒரு பொண்ணு ஹர்ட் பண்ணிட்டாங்கடா. ஸ்ரீ வந்து சூப்பர் அக்கா thank you அப்படி சொல்லியிருக்காங்க. நிதினி நான் எப்பவுமே லேட்டா வந்து பார்ப்பேன், லைவ் முடிஞ்சிருக்கும்.
லேட்டா வந்தா பின்ன முடியாம இருக்கு. பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்தா
பட்டர் நான் பட்டர் சிக்கன் அண்ணி. நசி வந்து எனக்கும் ஏதாச்சும் ஹேர் பேக் சொன்னா நல்லா இருக்கும், ஒன்றும் வளர மாட்டேங்குது, கலந்துதான் போகுது. அதான் கருவேப்பிலை.
உனக்கு தாண்டா இவ்வளவு நேரம் சொன்னா.
நீ இவன் நசீமா சொன்னா, நசீமா சொல்லிருக்கா.
ஓ நசீமா இப்பதான் சொன்னா இல்லடா, அதை அப்படியே நீ பேக்கப் பிக்கப் பண்ணிக்கடா.
நீயும் அப்படியே பிக்கப் பண்ணிக்கோ. ஒரு கொத்து ஒரு கையளவு கருவேப்பிலை, அதுல பாதி அளவு மருதாணி, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் மட்டும் முதல் நாள் நைட்டே ஊற வச்சு அந்த வெந்தயத்தை எடுத்துக்கோ. எல்லாத்தையும் மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி ஹேர் பேக் போட்டுக்கோங்க, ஓகேவா?
ஓகேவா?
ஆஹ் வினோத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற. அப்படி அரவிந்த் வந்து ஸ்ரீநிதி ரெஜினான்னு ஒரு பொண்ணு. அபி வந்து ஆஹ் அப்போ டெய்லி அரவிந்த் ப்ரோ கூட யாராவது சண்டை போடுங்க, ஐம்பது லைக்ஸ் தாண்டிரும். எப்படி நம்ம ஐடியா? மாசா கெத்தா.
சூப்பர் கெத்து, செம ஐடியா அரவிந்த் ப்ரோ. டெய்லி வாங்கல, நாம யாராவது சண்டை போடலாம்.
ஸ்ரீ வந்து ரெஜினா எனக்கு தெரிஞ்ச அக்கா தான், ஜெர்மன் இருக்காங்க. உனக்கும் தெரியுமா ஸ்ரீநிதி அவங்க?
ஓ அப்படியா, ஓகே ஓகே. நம்ம அரவிந்த் ப்ரோட்ட நம்ம ஸ்ரீனி ஸ்ரீனி கிட்ட நம்ம அரவிந்த் ப்ரோ வந்து சொல்லுப்பா, அவரு சும்மா பண்ணாதான் பேசுவாரு, அவரு ஒன்றும் டஃப்பான ஆள்லாம் கிடையாது, அவரு ஜேபி மாமா மாதிரி அவரும் கொஞ்சம் டம்மி பீஸ் தான் அப்படின்னு சொல்லிடுடா. ஓகே.
நித்தி அண்ணி வந்து பட்டர் நான் இல்லையாமா, கார்லிக் நானாமா, கார்லிக் நான் பட்டர் சிக்கன்.
ஏன் பேர் மாறிடுச்சு? டைப் பண்ணும்போது பேர் மாறிடுச்சா இல்ல சமைக்கும் போது பேர் மாறிடுச்சாக்கா?
அரவிந்த் வந்து அபி வேற லெவல். மிஸ்டர் ப்ரோ வந்து ஐநூறு ரூபா ஃபீஸ் கொடுத்துடணும், குஷ்பு டிப்ஸ் விலை அதிகம். ச்சே ப்ரோ இது ஒரு நல்ல ஐடியா.
நல்லா ஐடியா இருக்கா? ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா இல்ல ஐநூறு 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 ஐநூறு
ஐநூறு ஐநூறு ஐநூறு யாராவது ஹேர் பேக்கு ஃபேஸ் பேக் ஏதாவது வா கேட்கணும்னா ஐநூறு டிப்ஸு. ஆ இரநூத்தொம்பது ஆ இரநூத்தொம்பதுங்கிற மாதிரி.
இரநூத்தி ஐம்பது.
நசி வந்து ஓகே தீபி அக்கா.